அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சமீபத்தில் நடந்து முடிந்த ஒரு மதம் சம்பந்தமான மாநாட்டிலே ஒரு அரசியல் கட்சியுடைய முன்னாள் தலைவர் பேசுகையில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டினார். கடந்த பத்து வருடங்களாக உலகளாவிய முறையிலே கிறிஸ்துவருடைய மக்கள் தொகை வளர்ச்சி பனிரெண்டு கோடி எனவும், அதே வேளையில் இஸ்லாமிய மக்களுடைய மக்கள் தொகை வளர்ச்சி முப்பத்தைந்து கோடி எனவும் குறிப்பிட்டவர் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டினார். இதே நிலைமை நீடித்தால் வருகின்ற ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐதா ஐந்தாவது வருடம் உலகளவிலேயே கிறிஸ்துவர்களை விட இஸ்லாமிய மக்கள் தொகை முதலிடத்திலே வந்துவிடும் என்று ஒரு செய்தியை சொன்னார். அவர் சொன்னது ஒரு விதத்திலே ஒரு உண்மையான செய்திதான்.
ஏனென்று சொன்னால், என்று எந்தெந்த இடத்திலெல்லாம் இஸ்லாம் புக முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அத்தகைய ஐரோப்பிய கண்டங்களில் எல்லா நாடுகளிலேயுமே இஸ்லாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவி இன்று அதிவேகமாக பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே போலத்தான் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாட்டிலேயும் இஸ்லாத்துடைய வளர்ச்சி மிகவும் அதிகமாக இருந்தது, இருந்து கொண்டு இருக்கின்றது. இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இவ்வளவு இஸ்லாம் வளர்கின்றதே என்ற சந்தோஷத்தில் அவர் இந்த வார்த்தையை கூறவில்லை. இவ்வளவு வேகமாக இஸ்லாம் பரவுவது உலகிற்கு ஆபத்து என்ற ரீதியிலே அவர் பேசியுள்ளார். ஏனென்றால் இஸ்லாம் தீவிரவாதத்தை மேற்கொள்ளக்கூடிய மதமாக இருக்கின்றது. அந்த அந்த மதத்துடைய வளர்ச்சி இதே போல வேகமாக சென்று கொண்டிருந்தால் உலகமே தீவிரவாத சுழலிலே சிக்கிவிடும். ஆகையால் நாம் முன்னெச்சரிக்கையாக இந்தியா போன்ற நாடுகளே இவர்களுடைய வளர்ச்சியை தடை செய்ய வேண்டும், வளரவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவருடைய சொற்பொழிவு இருந்தது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, உண்மையிலேயே இஸ்லாமிய மதம் அப்படி ஏதாவது ஒரு மக்கள் உயிர்களை கொலை செய்ய வேண்டும், மக்கள் உயிர்களை எடுக்க வேண்டும் என்ற தவறான போதனை செய்து கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதற்கு ஒரு சிறிய உதாரணம், சமீபத்திலே நடந்து முடிந்த ஈரான் இஸ்ரேலுடைய போரிலே நாம் கணக்கிட்டோம் என்று சொன்னால் நூற்றுக்கணக்கான ஒரு சில நபர்கள் தான் இஸ்ரேலிய தரப்பிலே மனித உயிரை மடிந்திருக்கின்றார்கள். ஆனால் அதே வேளையிலே இஸ்ர ஈரானிலே பலாயிரக்கணக்கான முஸ்லீம்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். கடைசியாக கத்தருடைய அமெரிக்க தளமான ஏர்போர்ட்டை தாக்குகையிலே ஈரான் மக்கள் சொல்லிவிட்டு அடித்தார்கள், நாங்கள் இராணுவ தாக்குதல் நடத்தப் போகின்றோம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் எல்லாம் வெளியேறிவிடுங்கள், ஏனென்றால் எங்களுக்கு தேவை உங்களுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்பது அல்ல, எங்களுக்கு அவர்கள் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஆகையால் மக்களெல்லாம் வெளியேறிவிடுங்கள், நாங்கள் தாக்குதல் நடத்தப் போகின்றோம், ராக்கெட் ராக்கெட் தாக்குதல் நடத்தப் போகின்றோம் என்று சொல்லிவிட்டு அடித்தார்கள். இதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பே பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றார். ஏனென்றால் உண்மையிலேயே இஸ்லாத்துடைய நோக்கம் மனித உயிர்களை கொள்வது அல்ல. இது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். காசாவுடைய பகுதியிலே உணவுக்காக சமூக அமைப்புகள் வழங்கக்கூடிய உணவுகளை பெறுவதற்காக அங்கே கியூவில் காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், பசி பட்டினியிலே உயிர்களை இழந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களில் ஒரு சிலர்கள் எப்படியாவது இந்த உணவுகளை வாங்கிவிட வேண்டும், இதன் மூலமாக நம் பசியை தீர்த்து விட வேண்டும் என்று கியூவிலே வரிசையிலே காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே குண்டு வீசி அந்த முஸ்லிம்களை காசாவிலே படுகொலை செய்கின்றார்கள். அந்த காசாவிலே ஆஸ்பத்திரியில் இருந்த பன்னூற்றுக்கணக்கான முஸ்லிம்களை படுகொலை செய்தார்கள். எண்ணற்ற இனங்கள்லாம் இஸ்லாமிய கொடுமை செய்தார்கள். ஆனால் இஸ்ரேலிருந்து பிடிக்கப்பட்ட ஒரு சில நூற்றுக்கணக்கான பிணை கைதிகளை வைத்திருந்த பாலஸ்தீன காசா மக்கள் அந்த பிணை கைதிகளை எந்த விதத்திலுமே கொடுமைப்படுத்தியது கிடையாது. அந்த பிணை கைதியிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட ஒரு சில பெண்கள் நபர்கள் பேட்டி கொடுக்கையில் எங்களை மிகவும் அழகான முறையிலே கண்ணியமான முறையிலே நடத்தினார்கள் என்று சொல்கின்றார்களே. இந்த மார்க்கமா உசல உலகத்திலே தீவிரவாதத்தை பரப்பி மனித குலத்திற்கு எதிராக இருக்கிறது என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பாடத்திலே வழியில் நடந்து வரக்கூடிய மக்கள், நீங்கள் ஒருவேளை ஒரு ஊரிலே ஒரு போருக்காக சென்றுவிட்டால் அங்குள்ள பெண்களை நீங்கள் எந்த விதத்திலும் கொடுமைப்படுத்த வேண்டாம், வயது முதிர்ந்தவர்களை எந்த விதத்திலும் தாக்குதல் நடத்த வேண்டாம், சிறார்களை விட்டுவிடுங்கள், பொது மக்களுக்கு பயன் தரும் விஷயங்களை, தண்ணீர் போன்ற விஷயங்களை எந்த விதமான தாக்குதலுக்கும் ஏற்படுத்த உட்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்களே. அந்த நடைமுறையில் வந்த நாம் பெருமானாருடைய சொல்படி கேட்டு இன்று வரை நடந்து கொண்டிருப்பதால் தான் உலகத்திலே சந்து பொந்தியெல்லாம் இஸ்லாம் பரவி அவர் சொல்வதைப் போல் நிச்சயமாக உலகளாவிய முறையிலே இஸ்லாமிய மக்கள் முதலிடத்தில் வருவார்கள். அதற்கு மாற்று கருத்து கிடையாது. இந்த இஸ்லாம் உலகளாவிய முறையிலே பரவியதற்கு முக்கியமான காரணம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த மனிதநேயம்தான். இரண்டாவதாக மடமையிலே மூழ்கி கிடந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்படுத்தி ஒரு சுதந்திரத்தை ஏற்படுத்தினார்கள். மூன்றாவதாக ஒரு பெண்ணுரிமையை பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அரபுலகத்திலே சொல்வார்கள், அந்த மக்கள் மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாக இருந்தார்கள் சொன்னால் பெண்களுக்கு எந்த விதமான சுதந்திரம் கொடுக்காமல் பெண் குழந்தை பிறந்து விட்டது என்றாலே ஒரு இழிவாக நினைக்கக்கூடிய நிலை இருந்த மக்கள் ஒரு படி மேலே போய் பெண் குழந்தை பிறந்து விட்டாலே உயிரோடு புதைக்க வேண்டும் என்று கொள்கை கொண்டிருந்த மக்கள். அந்த மக்கள் வாழ்ந்த காலத்தை பற்றி சொல்வார்கள், ஜாஹிலியாக்களுடைய காலம். ஜாஹிலியா என்று சொன்னால் அரபியிலே மடமையுடைய காலம். எத்தகைய மடமை என்று சொன்னால் ஒரு சாதாரண விஷயம், சின்ன விஷயம், ஒரு மலையுடைய கீழ் அடிவாரத்தில் இருக்கக்கூடியவர் மேல் அடிவாரத்தில் இருக்கக்கூடியவர், மேல் அடிவார மேலே இருக்கக்கூடிய மக்கள் விட்ட தண்ணி கீழே வந்து விட்டது என்பதற்காக இரண்டு மூன்று தலைமுறைகார தலைமுறைகளாக இரு குடும்பமும் தலைமுறை சொந்த பந்தங்களும் சண்டையிட்டு முட்டாள்களாக வாழ்ந்தக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு சமூக தீர்த்தத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு மத்தியிலே எப்படி வாழ வேண்டும், மனிதநேயம் என்றால் என்ன என்று போதித்த மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் மூலமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய மன்னிக்கக்கூடிய உன்னதமான குணத்தை கொண்டுதான் இஸ்லாம் அன்று ஜசீரத்துல் அரபியா என்று சொல்லுவார்களே, அரேபிய தீபகற்பத்தில் வெறும் நூற்றி சில மக்கள் இருந்த மக்கா மாநகரில் இருந்த மக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் பேர் அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கடைசி ஹஜ்ஜின் போது இருந்தார் என்று சொன்னால் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதாபிமான மன்னிக்கக்கூடிய குணங்கள் தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட பல்வேறு சுதந்திரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்று தந்திருந்தாலும் கூட இன்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஆணுக்கு நிகரான முறையிலே பெண்கள் வாழ வேண்டும் என்று போர்க்குழல் உயர்த்தி கொண்டிருக்கின்றார்களே, இந்த பெண்களுக்கு அடிப்படையிலே அன்றைய காலத்தில் எந்த அளவு இருந்தார் என்று சொன்னால், பெண் குழந்தை என்றாலே வெறுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சஹாபாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே வருகின்றார். கவலை செய்த முகத்தோடு வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு எல்லாம் மன்னிப்பு இருக்கின்றதா என்று. இருக்கின்றதே, என்ன பாவம் செய்தாய்? யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அன்றை மழமை காலத்திலே நான் ஒரு தவறு இழைத்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சொல்கின்றார்கள், நான் வெளியூர் பெருமா பிரயாணம் செய்வதற்காக தயாராகி கொண்டிருந்தேன். அப்பொழுது என் மனைவி கருவுற்றிருந்தார். நான் சென்று விட்டேன். அந்த நேரத்தில் என் மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. என்னுடைய மூட நம்பிக்கையான குணத்தை தெரிந்திருந்த என் மனைவி, என் பெண் குழந்தைக்கு எதிராக நான் நடப்பேன் என்று அறிந்திருந்த என் மனைவி எனக்கு தெரியாமல் அண்டை வீட்டில் கொடுத்து அந்த பெண் குழந்தையை வளர்த்து வந்தார். நான் திரும்பி வந்து என்ன ஆனது, கருவுற்றிருந்தாயே, குழந்தை இறந்தே பிறந்து விட்டது என்று சொல்கின்றார். சில சில ஆண்டுகள் ஓடுகின்றது. அண்டை வீட்டிலிருந்து ஒரு சிறு குழந்தை இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்கின்றது. இந்த கணவன் அந்த பெண்ணிடத்திலே, பெண் குழந்தை இடத்திலே மிகவும் அன்பான முறையிலே, பிணக்கமான முறையிலே ரொம்பவும் சந்தோஷமாக பழகுகின்றார். நாட்கள் செல்லுகின்றது. அந்த இவருடைய கணவரும் இவரும் அந்த குழந்தையும் ஒன்னோடு ஒன்று பிரிவிக்க முடியா பிரிக்க முடியாத அளவுக்கு அழகான பிரியத்தோடு இருக்கின்றார்கள் என்று பார்த்த அந்த மனைவி சரி, என் கணவன் இந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டு விட்டான், உண்மையை கூறிவிடுவோம் என்று என்னிடத்தில் வந்தார். அருமை கணவரே, நான் கருவுற்று பொழுது நான் குழந்தை இறந்தே பிறந்து என்று கூறினேன். ஆனால் உண்மை அல்ல. இப்பொழுது இந்த வீட்டுக்கு வந்து அடிக்கடி சென்று கொண்டிருக்கிறதே, நீங்கள் பாசமாகவும் நேசமாகவும் இணக்கமாகவும் உங்களுடைய முழு பிரியத்தையும் யார் மீது கொட்டுகின்றீர்களோ அந்த குழந்தை தான் நம்முடைய குழந்தை என்று சொல்லிய மாத்திரத்திலேயே அந்த கணவனுடைய முகம் மாறுகின்றது. உடனே ஒரு மண்ணை வெட்டக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து ஒரு கையிலே பிடிக்கின்றார், மறுகையிலே அந்த பச்சிளம் குழந்தையை கையிலே பிடிக்கின்றார். இருவரும் வேகமாக நடக்கிறீர்கள் நடக்கின்றார்கள். அந்த குழந்தை வேகமாக செல்கின்றது. தன் தந்தை எதுக்காக அழைத்து செல்கின்றாரோ தெரியவில்லையே என்று ஒரு இடம் வருகின்றது. ஒரு குழியை தோண்டுகின்றார். குழியை தோண்டிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த சின்ன குழந்தை அந்த மண்ணிலே அமர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த வெட்டக்கூடிய மண்ணிலே ஒரு சில மண் துளிகள் தன் தந்தையுடைய தாடியின் மீது பட்டு விடுகின்றது. அந்த குழந்தை என் தாடியின் தந்தையின் தாடி மீது பட்டுவிட்டேன் என்று அழகான முறையை தட்டி விடுகின்றார். தட்டி முடிந்த பிறகு குழி பெருசாக வெட்டி விடுகின்றது. அந்த குழியிலே நான் வெட்டிய குழியிலே நான் பெற்றெடுத்த அந்த பாசமாக இருக்கக்கூடிய குழந்தையை எனக்கு இந்த பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஒரே நோக்கத்திற்காக அந்த குழியிலே இறக்கி நான் மண்ணை தள்ளுகின்றேன். அந்த குழந்தை குழந்தை கதறுகின்றது, யா அபத்தி, யா அபத்தி, என்னுடைய தந்தையே, என்னுடைய தந்தையே என்று கதறுகின்றது. என்னுடைய அந்த நேரத்தில் பெண் குலவை பெண் குழந்தையை பெண் சிசுவை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் இருந்தது தவிர, அந்த பச்சை பிசு கத்துகின்றதே, என் குழந்தை கதறுகின்றதே என்ற சிறிதளவு கூட இரக்கமற்ற முறையிலே அந்த குழந்தையை நான் உயிரோடு புதைத்து விட்டேன். யார் சொல்லா, இவ்வளவு கொடூரமாக இருக்கக்கூடிய எனக்கு மன்னிப்பு இருக்கின்றதா என்று கேட்கின்றார். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அந்த காலத்திலே பெண்களுக்கு எதிராக, பெண் சிசுவுக்கு எதிராக எவ்வளவு கொடூரமான முறையில் அந்த மக்கள் இருந்தார்கள். ஆனால் ஒரு காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்களை எல்லாம் எப்படி மாற்றினார்கள் தெரியுமா? எனக்கு பெண் குழந்தை பிறக்கவில்லையே, எனக்கு பெண் குழந்தை இன்னும் அதிகமாக பிறந்திருக்க வேண்டுமே, நான் சுவனம் செல்ல வேண்டுமே என்று ஆசைப்பட்டவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி காட்டினார்கள். பெண் குழந்தையை வெறுத்தவர்கள் எனக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் ஆசைப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வத்தை தூண்டினார்கள். சொன்னார்கள், யார் ஒருவருக்கு இரண்டோ அல்லது மூன்றோ பெண் குழந்தை பிறந்து அந்த அழகிய முறையிலே வளர்த்து ஆளாக்கி திருமணம் செய்து கொடுக்கின்றாரோ அவரும் நான் சுவனத்திலே ஒன்றாக இருப்போம் என்று சொன்னார்கள்.
கண்ணியமானவர்கள் எல்லா நபர்களும் தான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக எந்த குழந்தைகளை எல்லாம் உயிரோடு புதைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அந்த குழந்தைகள் எனக்கு பிறக்காதா, இல்லையே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்க வைத்தார்கள். அந்த ஏக்கத்தை உருவாக்கியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அது மாத்திரமல்ல, பெண்களை நீங்கள் இன்னும் மதிக்க என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் ஜன்னத்து தஹத அஹ்தாமுல் உம்மஹாத். நீங்கள் எதற்காக இபாதாத்துக்கள் வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த வணக்கத்திற்குரிய சுவர்க்கம் வேறெங்கும் இல்லை, உன் தாய்க்கு பணிவிடை செய்வதன் மூலமாக அந்த நீ சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி மேலும் பெண்கள் மீது உயரிய மரியாதை வர வைத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி ஒவ்வொன்றாக கொடுத்து பெண்ணுக்கு மறுவாழ்வு, அதாவது அந்த காலத்திலே இந்தியா போன்ற நாடுகளில் எல்லாம் கணவன் இறந்துவிட்டால் அந்த கணவனை தீயிட்டு எரிப்பார்களவா, அந்த தீயிலேயே அந்த மனைவியும் எரித்து கொள்ளக்கூடிய உடன்கட்டை எழுதுகின்ற சதி செயல் அந்த காலத்தில் இருந்து கொண்டிருந்தது. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் யாராவது ஒரு கணவன் இறந்த விதவை பெண் இருந்தால் அந்த விதவைக்கு மறுவாழ்வு கொடுங்கள் சொன்னார்கள். இது எந்த அளவுக்கு மாறியது என்று சொன்னால், ஒரு காலத்திலே பெருமானாருடைய நாவிலே சொன்னார்கள், நீங்கள் எல்லாரும் விதவையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொண்டிருக்கல, கன்னிப்பெண்ணு நிறைய பேர் கல்யாணமாக இருக்காங்க, அவர்களையும் நீங்கள் திருமணம் செய்யணும் என்று கூறுகிறார் என்று சொன்னால் விதவை மறுமணத்தை முறைமையாக ஊக்குவித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று இஸ்லாம் உலகளாவிய முறையிலே பரவியதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிப்படையாக வகுத்து தந்த ஒரு சில கொள்கைகள் தான். சமீபத்திலே யூடியூப் யூடியூபிலே ஒரு மாற்று மத சகோதரி பேசிய வீடியோ ஒன்றை பார்த்தேன். அந்த வீடியோவில் அந்த மாற்று மத சகோதரி கூறி காட்டுகின்றார், இன்றைக்கு சமூக சீர்திருத்தவாதிகள் என்று யார் யாரையோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் உண்மையிலேயே முதல் சமூக சீர்திருத்தவாதி முகமது நபிகள் தான் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அன்றைய காலத்திலே விதவைகள் மிக மிக அதிகமான நேரத்திலே விதவைகள் திருமணம் செய்ய சொல்லித் தந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி அறிவுகளை பெண்களுக்கும் சமமான முறையிலே கொடுக்க வேண்டும் சொல்லித்தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உடன்கட்டுகின்ற சதி செய்திருக்கிறவா, இந்த செயலை தடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால், இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதுல வெல்டிங் பிரபு வெல்டிங் வெல்டிங் பிரபு என்ற ஒரு இது இங்கிலாந்துடைய கவர்னர் தான் முதல் முதலில் அதிகாரப்பூர்வமாக இந்த உடன்கட்டை ஏறுதலை தடை செய்தார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்கட்டை ஏறுதல் என்ற ஒரு சதி செயல் அந்த காலத்தில் இல்லாவிட்டாலும் விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்ற உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இன்று சொல்கின்றார்களே, ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் சொத்துரிமை வேண்டும் என்று சொல்கின்றார்களே, இது நம்ம நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் முதன்மையில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இஸ்லாம் சொத்துரிமையை குரல் கொடுத்தது. இப்படி எல்லா விதத்திலேயுமே இஸ்லாம் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து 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 பெண்களை ஒரு உயரிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்த பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இன்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் காரணம். ஆனால் அதே நேரத்திலே இவ்வளவு உரிமைகளை பெற்றிருந்தும் கூட இன்றைய சமுதாய பெண்மணிகள் இதற்கு மேலேயும் ஆசைப்படுகின்றார்கள். என்ன ஆசை தெரியுமா? ஆண்களைப் போல் சரிநிகராக நாங்களும் ஆடை அணிய வேண்டும், எங்களுடைய ஆடை கலாச்சாரத்திலே எந்த விதமான நீங்கள் ஒரு தடையும் இருக்கக்கூடாது, எங்களுக்கு என்ன ஆடை அணிய வேண்டும் என்று தோணுகின்றதோ அந்த ஆடையைத்தான் என்று ஆசைப்படுகின்றார்கள். அதே நேரத்திலே ஒரு காலத்திலே கூட்டு குடும்பமாக பெற்றோரோடு மாமனார் மாமியாரோடு மனம் கணவன் வீட்டாரோடு ஒன்று சேர்ந்து இருந்திருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே இன்று பெண்களெல்லாம் நாங்கள் தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஆணுக்கு பெண் சாரை சம நிகராக நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, இவர்கள் கேட்கக்கூடிய இந்த இது போன்ற ஒரு சில விஷயங்களினால்தான் இன்றைக்கு உலகத்திலே தவறான எண்ணங்கள் ஏற்பட்டு தவறான பிரச்சனைகள் ஏற்பட்டு பெண்களுக்கு பல்வேறு விதமான பாதகங்கள் எந்த அளவு சொல்கிறது என்று சொன்னால், தவறான ஆடைகள், தவறான ஆண்களோடு பேசுவது, தவறான பழக்கவழக்கம் ஏற்படுவது. நேற்று கூட பேப்பரிலேயும் நாம் தொலைக்காட்சி வழியாக கேள்விப்பட்டிருப்போம், அபிராமி என்ற ஒரு பெண்மணிக்கு எப்படிப்பட்டது, பெற்ற குழந்தையே கள்ளக்காதலுக்காக கொல்லக்கூடிய கொடூர மனம் வேண்டும் வர வேண்டும் என்று சொன்னால் அந்நிய ஆண்களோடு தவறான பழக்க வழக்கங்கள் ஈடுபட்டதினால்தான் இப்படிப்பட்ட மோசமான எண்ணத்துக்கே காரணம். இஸ்லாம் சொல்கின்றது, இது போன்ற தவறான எண்ணங்கள் தவறான விஷயங்கள் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இஸ்லாம் ஆண்களை பெண்களையும் சரிய சம நிகராக ஒன்றோடு பார்த்து பேசி இருக்கக்கூடாது, தனித்தனியாக விலக்கி இருக்க வேண்டும் சொல்கின்றது. ஆனால் இந்த கலாச்சாரம் இன்று நம் சமுதாயத்திலும் வந்துவிட்டது. ஆணோடு பெண் சரிசமமாக நம்மளுக்கு மகரமான ஒரு ஆண் இருக்கின்றார், ஒரு சில ஆண்களை பார்க்கக்கூடாது என்ற கொள்கையை இஸ்லாமிய சத்திய மார்க்கம் வகுத்து தந்திருக்கின்றது. அந்த மார்க்கம் கற்றுத்தந்த கொள்கைக்கெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு நம் சகோதரிகள் எந்த விதமான ஒரு மார்க்கம் கற்றுத்தந்த செயலில் கொஞ்சம் கூட ஈடுபடாமல் வீட்டில் இருக்கின்றார்கள், தாவணி அணிந்திருக்கின்றார்கள். வாயிலிலே காய்கறிக்காரன் வண்டி வந்து விட்டால் அப்படியே சரி செய்யாமல் கூட ஓடி வந்து காய்கறியை வாங்கக்கூடிய சூழ்நிலை. அது மட்டுமல்ல, எத்தனையோ ஒரு வட்டி இன்ஸ்டால்மெண்டிலே கொடுத்து வீட்டிலே அவன் நுழைந்து வீட்டுடைய உள்வாசலை வரைக்கும் சென்று ஆண்களோடு பார்க்கக்கூடிய நிலைமை. கண்ணியமான நல்லடியார்களே, இதைவிடவும் மோசமாக அந்நிய ஆண்களோடு நாம் கல்லூரிகளை படிக்க வைக்கின்ற நம் பிள்ளைகள் தவறான எண்ணத்திலே ஊர் சுட்டுகின்றார்கள். கேட்கின்றார்கள், இது சோசியலிசான காலம், இந்த காலத்திலே இதையெல்லாம் சாத்தியமாகுமா? கண்ணியமானவர்களே, கொடூரமான விசைப்பரிச்சை மிகுந்த தவறுகள் எல்லாம் எத்தனையோ பெண்கள், திருமணமான பெண்கள் எல்லாம் வீட்டை விட்டு ஓடுகின்றார்கள். கல்யாணமாக பெண்கள் அந்நிய மதத்தோடு ஓடுகிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் வகுத்து தந்த முறையான கொள்கைகளை சரியான முறையில் பின்பற்றாததின் காரணமாகத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மொழி பேரு நமது ஊர் கடற்கரைக்கு அந்நிய ஆண்களையும் ஃப்ரெண்டாக கூட்டி வந்து கூட போட்டோ எடுக்கக்கூடிய நிலைமை. கடற்கரைக்கு செல்கின்றோம் சரிதான், ஆனால் மாற்று மதத்தினே கூட எங்களுடைய கல்லூரியில் எங்களோடு படிக்கின்றார்கள், நாங்களெல்லாம் ஒன்றாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு வசீகரத்தன்மை இருக்கின்றது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையும் பெண்ணையும் திரை இல்லாமல் பார்க்கக்கூடாது, தனிமையிலே அமரக்கூடாது என்று சொல்லியிருக்க காலம் போய் இன்றைக்கு ஃப்ரெண்டு என்று கூட்டி எடுத்துக்கொண்டு ஜாலியாக இருக்கின்றார்கள். கேட்டால் சோசியலிசம் என்று சொல்கின்றார்கள். அருமையான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமையான எனது பாசத்திற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளை பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை நீங்கள் கண்ணியமாக கவனியுங்கள். ஏனென்று சொன்னால் நாளைக்கு அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சிறு பாதிப்பு ஏற்பட்டு தவறான முறையில் நடந்துவிட்டால், ஓடிவிட்டால் கவலைப்படுவது நீங்கள் தான். அவள் சென்று விடுவாள். அந்த பாதிப்புக்கு உள்ளாகி வெளியிலே தலைகாட்ட முடியாமல் திக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடியவள் நீங்கள் தான். ஆகையால் உங்களுடைய பெண் குழந்தைகளை, என்னுடைய ஃப்ரெண்டு தான், அவனை வாட்ஸ்அப்பில் பேசுகிறேன், ஃபேஸ்புக்கில் பேசுகிறேன், நான் இன்ஸ்டாவில் இருக்கேன்னு சொன்னால் எக்காரணத்துக்கு கொண்டு அனு அனுமதிக்காதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கொள்கை உலகளாவிய முறையிலே பரவி இன்று இஸ்லாம் பறந்து விரிந்து கிடக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம் கற்றுத்தந்த நல்ல கொள்கையின் மூலமாகத்தான். இந்த கொள்கையை சீர்கெடுப்பதற்காக எல்லா வகையிலும் எல்லா விதமான மனிதர்களும் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். இன்று நவீன கலாச்சாரம் என்ற பெயரிலே நம் சமூகத்திலே இது போன்ற விஷயங்கள் புகுந்திருக்கின்றது. இவைகளையெல்லாம் யாருடைய கண்ணுக்கு இவைகளெல்லாம் படுக்க படுகின்றதோ அவர் முடிந்தளவு தடை செய்யுங்கள். பெண்கள் தனியாகவும் ஆண்கள் தனியாகவும் இருக்கிறார்கள் என்று நாம் விசாரித்துக் கொள்வோம். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் உயர்வானவர்கள், எந்த பெண்களுடைய காலடியிலே சுவனம் இருக்கிறது என்று பெருமானார் கற்றுத்தந்தார்களோ அத்தகைய பெண்களாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நபிகளாருடைய கொள்கைகளை சுன்னத்துக்களை முறையாக பேணி நடந்தால்தான் நிச்சயமாக அந்த சுமணத்து பெண்மணியாக, சுமணத்துக்கு செல்ல வைக்கக்கூடிய பெண்மணியாக நாம் ஆக வேண்டும். அத்தகைய உன்னதமான பெண்மணியாக நாம் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தங்களுடைய சகோதரிகள் பிள்ளைகளை முறையாக வளர்த்து இந்த சமுதாயத்தை முன்னேற்ற பாதத்தில் செல்லக்கூடியவராக, முன்மாதிரியான சமுதாயமாக செல்லக்கூடியவராக ஆக்குவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக என்று கூறி வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.